தமிழகத்தில் தலித் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் மற்றும் ஆதி திராவிடர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தங்கள் சொந்த நிலங்களை கல்லுக்கும் எள்ளுருண்டைக்கும் தான் இழந்துள்ளார்கள் என புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கா. கிருஷ்ணசாமி செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். கல்லை கொடுத்து மயக்கிதான் பல பேருடைய சொந்த நிலங்களை எழுதி வாங்கியுள்ளனர் எனவும் இந்த மக்கள் நிலம் அற்றவர்களாக போக காரணம் கல்லுதான் என தெரிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது கல் இறக்கியதற்காக வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்ய வேண்டும் எனவும், சீமான் கல் இறக்க அரிவாளை தூக்கினால் நாங்கள் பானையை உடைக்க 100 அருவாளை தூக்குவோம் என டாக்டர் கா. கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார். சீமான் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும், இல்லையெனில் திருத்தக்கூடிய சூழ்நிலை வரும் என புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கா. கிருஷ்ணசாமி சீமானை எச்சரித்துள்ளார்.
எனக்கு கோயம்புத்தூர் மாவட்டங்கிறது உங்களுக்கு தெரியும். பல பேர் உடல் உழைப்பாளிகள், அடித்தளத்தில் இருக்கக்கூடியவர்கள், கணவனும் மனைவியுமாக சென்று கள்ளு குடிப்பதற்காக வேலைக்கு போக அங்கேயே படுத்துக்குவாங்க, வீட்டுக்கு கூட வரமாட்டாங்க. இப்படி நாள் கணக்கில் மாதக்கணக்கில் வந்து மயக்கம் உண்டு கிடந்து அவங்களுடைய உடல்நிலை கெட்டு குடும்பங்கள் நாசமாகி போனதை கண்கூட கண்டவன் நான். அது மட்டுமல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த தலித்து அப்படிங்கிற கம்யூனிட்டி இருக்கக்கூடிய தேவேந்திர குலவேளாளர் ஆதிதிராவிடர் கம்யூனிட்டிலாம் வந்து தங்களுடைய சொந்த நிலங்களை கல்லுக்கும் எள்ளுருண்டைக்கும் தான் இழந்திருக்கிறார். கள்ள கொடுத்து மயக்கித்தான் கையெழுத்து வாங்கிக்கிறாங்க பல பேருடைய நிலங்களை. இந்த மக்கள் வந்து நிலமற்றவர்களாக போனதுக்கு காரணம், கூலிக்காரர்களாக போனதுக்கு காரணம், அவர்களை கள்ளை குடித்து அடிமைப்படுத்தி அதுக்கு பிறகுதான் அடிமைப்படுத்தப்பட்டிருக்காங்க. எனவே வந்து தமிழ்நாட்டில் எந்த காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையும் கள்ளை அனுமதிக்க முடியாது. அதுக்காக சாராயத்தை அனுப்பி, பீரை அனுப்பினா சொல்றது, கள்ளை அனுமதிக்க முடியாதுன்னு சொன்னால் மற்றதும் அதுக்குள் வந்து அது ஒரு குறியீடு, அவ்வளவுதான், அனுமதிக்க முடியாது. இன்னைக்கு வந்து தேதி வந்து 19, 18, 19 இன்னைக்கு 19. இதே நாள் தான் கடந்த வருஷம் வந்து கள்ளக்குறிச்சியில 69 பேர் வந்து கள்ளச்சாராயம் சார். அது ஏன் சொல்ல வரேன்னா, அரசாங்கத்துல மது கொடுக்குறாங்க, அது 160 ரூபா அப்படிங்காக 10 ரூபாய் பாக்கெட்ல கொடுத்த உடனே வந்து மலிவு அப்படிங்காக வாங்கி குடிச்சாங்க. அதானே நடந்தது. அப்போ மீண்டும் கள் வருகின்ற பொழுது மலிவு அப்படிங்கிறதுக்காக கல்லை வந்து மீண்டும் எல்லோரும் குடிப்பார்கள், ஆண் பெண்போடு குடிப்பார்கள். ஒழுக்கம் கலாச்சாரம் எல்லாமே கம்ப்ளீட்டா நாசமாயிடும். அவங்களுடைய பொருளாதாரங்கிறது கம்ப்ளீட்டா போயிடும். மேலும் அது உணவுக்கு உண்டான எந்த விதமான தன்மையோடு கிடையாது. நான் கேட்குறேன், இந்தியாவில் தமிழ்நாட்டில் எத்தனை மருத்துவர் இருக்கிறாங்க? யாராவது ஒரு மருத்துவர் வந்து கள்ளு குடிங்க, இந்த வியாதிக்கு இது கல்லுன்னு தாங்க சொல்லிக்கிறாங்க. ஒரு நல்லாச்சாமியும் ஒரு பொல்லாச்சாமியும் பேசுறதை வச்சுட்டு ஒரு அரசியல் கட்சி நடத்த ஒரு தலைவர் வந்து தமிழ்நாட்டில் கல் உணவுன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்?
இது வந்து எவ்வளவு பெரிய பாதிப்பு உண்டாக்குங்கிறது கொஞ்சமாவது உணர்ந்து பொறுப்போடு சொல்ல வேண்டாமா? எப்படி தமிழ்நாடு அரசாங்கம் வந்து கள் தடை செஞ்சு அனுமதிக்கிறீங்க அப்படின்னா, நாளைக்கு வந்து கஞ்சா வந்து அது ஒரு பயிர் செய்யக்கூடியதாங்க, அது மலைப்பகுதியிலும் வரும், கீழே வரும். சரி, கனடாவில் கஞ்சா வந்து அனுமதிச்சிருக்கிறாங்க, ஜெர்மனியில் அனுமதிச்சிருக்கிறாங்க, ஏறக்குறைய 20க்கும் மேற்பட்ட நாடுகளில் கஞ்சா வந்து அனுமதிச்சிருக்கிறாங்க. அந்த நாடுகளெல்லாம் கஞ்சா இருக்கிறது. என்னுடைய தமிழ்நாட்டில், என்னுடைய தமிழ் தேசத்தில் ஏன் வந்து கஞ்சா இல்லை? நான் கஞ்சா விளைவி பொண்ணு சேமான் போனால் போலீஸ் கையிட்டு நிற்குமா? கையிட்டு நிற்பாங்களா? சரி, பல பேர் வந்து குடிசத்தில் சாராயம் காய்ச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவர்களெல்லாம் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். எனவே வந்து என்ன பெரிய ஆலய அதிபர்கள் தான் வந்து சாராயம் காய்ச்ச வேண்டுமா, நாங்களும் சாராயம் வெடிப்போம் என்று நாளைக்கு வந்து சாராயம் வெடித்தால் வந்து இந்த போலீஸ் தமிழ்நாடு அரசு சும்மா இருக்குமா? முதல்ல கடந்த 15ஆம் தேதி பெரிய தாளையில் சீமான் பட்ட வெட்ட வெளியில் பனைமரத்தில் ஏறி கல் இறக்கந்தாக அவர் சொல்றார். கல் அது வந்து அதுக்கு வந்து முதல்ல வழக்கு போடணும், அவரை கைது செய்யணும். அது காரணம், அவரை கைது செய்ய வேண்டுங்கிறது மட்டும் இல்லை, இது வந்து சமூகத்தில் போக்கிரித்தனத்தையும் அயோக்கியத்தனத்தையும் பொல்லாத விஷயங்களையும் பொது வெளியில ப்ரொமோட் பண்றது. தனக்கு 4 ஃபாலோயர் இருப்பான் அப்படிங்கிறதுக்காக திடீர் இது வந்து அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்தை கொடை பிடிப்பாங்கிற மாதிரி 4% ஓட்டு வந்த உடனே தலைகளாக குதிக்கக்கூடாது. இந்த சேட்டையெல்லாம் இனிமேல் தமிழ்நாட்டில் பண்ண முடியாது. ஆச்சா, நீ வந்து கல்லு காய்ச்சி கல்லை இறக்குறது மட்டும் இல்லாமல் போலீஸ் வந்தால் அருவாள் வெட்டுன்னு எடுத்து காட்டினா என்ன அர்த்தம்? சரி, நான் சொல்லிடுறேன், பேர் சொல்லிடுறேன். இனி தமிழ்நாட்டில் எந்த இடத்துலையாவது வந்து நீ கல் இறக்கிறதுக்கு வா, நீ ஒரு அருவாள் தான் வந்துக்கிற, ஊருக்கு 100 அருவாளோட வர்றதுக்கு ரெடியாக இருக்கிற, பானையை உடைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. நீ கல்லை இறக்கிறதுக்கு வந்து நீ பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக வந்து நீ அருவாளை தூக்குனா, ஊருக்கு 100 அருவாள் வந்து பானை உடைச்சு விடுறதுக்கு தூக்குனா என்ன ஆகும்? அதனால வந்து போலீஸ் வந்து இது ஏன் இதுல நீ டாஸ்மாக்கை மூடணும்னு சொல்ற போது உன்னை கள்ளுக்கடையை ஒன்று திறந்து விட்டா இது விடிவு காலம் எப்ப வருது? அப்ப இந்த மக்களை நிரந்தரமாக கள்ளை குடித்து அவர்களை மயக்கி அவர்களை அடிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இவருடைய நோக்கமா இருக்குதா? இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து ஒரு காலத்திலும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். சீமான் வந்து தன்னை திருத்திக்கணும், இல்லைன்னா திருத்தக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அவ்வளவுதான் சொல்றேன். திருத்தப்படுவார். இனி தமிழ்நாட்டில் இந்த மாதிரி எங்கேயாவது வந்து பண்ணிப்பாங்க, அவர் சவா இருந்ததுன்னா நான் இந்த மரத்தில் ஏறணும்னு சொல்லி ஏறிட்டோம், அப்புறம் நாங்கள் பார்த்துக்கிறோம். அன்னைக்கு தான் இருக்குது.
அதனால் வந்து காவல்துறை உடனடியாக வந்து 15ஆம் தேதி யாரெல்லாம் அதில் பங்கு பெற்றார்களோ அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போகிறதுக்காக நாளைக்கு வந்து எங்களுடைய மாவட்ட செயலாளர் கூட்டம் வந்து கோயம்புத்தூர் வச்சுக்கிறோம். நாங்கள் வந்து அதில் முடிவெடுத்து அறிவிப்போம். ஏன்னா இது வந்து சாதாரண மக்கள் இன்னும் வந்து சுதந்திரம் பெற்று 78 வருஷம் முடிச்சு பிறகு கூட அந்த மக்களை மீடேற்றி வெளியே கொண்டு வர முடியல. நாங்கள் அவ்வளோ பெரிய போராட்டத்துக்கு இருக்கிறோம். அவங்க அன்றாட பிரச்சனையிலே வந்து போராடுறாங்க. மீண்டும் கல்லையும் கொண்டு கொடுத்து கள்ளச்சாராயத்தையும் காய்ச்சி வச்சு அவன் நிரந்தரமாக அடிமைப்படுத்துவதற்கு உண்டான திட்டமா? இப்ப யாருடைய கைக்கூலியை நீ செயல்பட விரும்புற? நான் மேலும் வந்து சீமானுக்கு தெரிந்தோ தெரியாமலோ அந்நிய நாட்டில் இருக்கக்கூடிய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழ் சகோதரர்கள் பணம் அனுப்புறீங்க, தயவு கூர்ந்து இது நல்லது கிடையாது. உங்களுடைய பணத்தால் தான் அதை வச்சுட்டு தான் சீமான் வந்து அரசியல் நடத்துறாரு, அதை வச்சு தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக பண்றாரு. தமிழ் தேசியம் பேசிட்டு அவர் வந்து கழு தேசியமும் சாராய தேசியத்தை வந்து உருவாக்குறதுக்கு வந்து செய்கிறாரு. அதனால ஈழத்தமிழ் சொந்தங்கள், நீங்கள் கஷ்டப்படுகின்ற பொழுது உங்களுக்காக நாங்கள் கை கொடுத்தவர்கள். நாங்கள் 1975 உங்களுடைய இயக்கம் உருவான காலகட்டத்திலிருந்து உங்களோடு பயணிக்கக்கூடியவர்கள் நாங்கள். அதனால இது போன்ற போலியானவர்கள் பித்தலாட்டக்காரர்களுக்கு வந்து உங்களுடைய பணம் வந்து தவறாக பயன்படுத்தக்கூடாது. தமிழ்நாட்டு மக்களை வந்து மீண்டும் மயக்குவதற்கு, அவருடைய உணர்வுகளை மழுங்கடிப்பதற்கு பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். ஆனால் தமிழ்நாடு அரசு உடனடியாக வந்து 15ஆம் தேதி கல் இருக்கிறது மிகப்பெரிய குற்றம், தடையை மீறிந்த பெரிய குற்றம். நீங்கள் உடனடியாக வந்து வழக்கு பதிவு செய்யணும், கைது செய்யணும். நாங்கள் வந்து நாளைக்கு மாவட்ட செயலர் கூட்டம் நடத்துகிறோம். அடுத்த கட்ட போராட்டம் குறித்து நாங்கள் அறிவிப்போம்.